Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரொம்பவே பயனுள்ள கொஞ்சம் டிப்ஸுங்க தாங்க பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு
இருக்கிற லைஃப் ஸ்டைல், அது மாதிரி பிஸி ஷெட்யூல், இதனால எல்லாம் எல்லோருமே ஃபேஸ் பண்ணுற மிகப்பெரிய பிரச்சனைங்க தான் டேண்ட்ரஃப், முடி உதிர்வது. அது மட்டும் இல்லைங்க, சீக்கிரமாக முடி நரைச்சு போகிறது.
அந்த அப்படின்றது
மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் 100% பயனளிக்கக்கூடிய அருமையான டிப்புங்க தாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோருமே வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணும்போது ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம நேராக வீடியோக்குள்ள போயிடலாம். அப்பதான் அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஃப்ரெஷ்ஷான கஞ்சி தண்ணி தாங்க எடுத்து இருக்கேன். அதில் நம்ம இப்போ ஒரு 4 கிராம்பு போட்டுக்கலாம். இதோடவே நமக்கு தேவையானது ரோஸ்மேரி தாங்க. நான் அதில் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் இங்கே பெரிய கிளாஸ் அளவுக்கு தான் கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் கூடுதலாக எடுக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கிராம்போடதும் ரோஸ்மேரியோடதும் அளவு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரோஸ்மேரி இந்த அளவுக்கு போட்டாச்சு. இனி நமக்கு தேவையானது அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் தான். வெந்தயம் நம்ம கஞ்சி தண்ணியில போட்டாச்சு. இப்போ நல்லபடியாக நம்ம ஒன்று கொதிக்க வச்சு எடுத்துடலாம். நான் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டேங்க. ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஃபில்டர் பண்ணிட்டு இருக்கிறேன். கஞ்சி தண்ணியோட கலர் இந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி கிடைக்கணும். நல்லா லோ ஃப்ளேமில் போட்டு ஒரு 10 நிமிஷம் டைமுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்தாலே அதில் அந்த வெந்தயம், ரோஸ்மேரி, அது மாதிரி கிராம்பு எல்லாம் நல்லபடியாக குக் ஆகி கஞ்சி தண்ணியில் அதோட எசன்ஸ் இறங்கிரும். அதுக்கப்புறமேட்டு நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் நமக்கு நம்மளோட தலையில் அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்கும். இந்த ஒரு சொல்யூஷன் மட்டும் போதுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஒரு ஹேர் ஸ்ப்ரே போதுங்க. வாரத்தில் 2 டைம் உங்கள் தலையில் நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ரூட்ல, முடியில முழுவதும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நல்லா ஒன்று மசாஜ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு அரை ஹவர் மட்டும் அப்படியே விட்டதுக்கு அப்புறமேட்டு நல்ல தண்ணியில் ஒன்று வாஷ் பண்ணி எடுத்தா போதும். சோப்பு, ஷாம்பு எதுவும் நீங்க பயன்படுத்தணும்ட்டு அவசியம் இல்லைங்க. உங்க முடி நல்லா திக்கா அடர்த்தியா வளர்றதுக்கு ஆரம்பிக்கும். நம்ம இதுல கிராம்பு, வெந்தயம் சேர்த்ததுனாலே உங்களுக்கு டேண்ட்ரஃப் தொல்லை, பேன் தொல்லை எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அப்ப இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப்பு பார்த்துடலாங்க. நம்மளோடது முடி பிரச்சனைக்காக வேண்டிட்டு தலையில, தலைமுடியில மட்டும் அப்ளை பண்றதோடு இல்லாம இந்த மாதிரி ஒரு ரெசிபி நீங்க வீட்டுல செஞ்சு வச்சுட்டீங்கன்னா முடி நல்ல வேர்ல இருந்தே ஊட்டச்சத்தோட வளர்றதுக்கு ஆரம்பிக்கும்.
உங்க
அப்பதான் அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த அளவுக்கு கருவேப்பிலை தாங்க எடுத்திருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறமேட்டு வெயில்ல காய வச்சு எடுத்திருந்தேங்க. இப்போ நம்ம நல்லா ஒன்று சூட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக வேண்டி தான் கடாயில போட்டுட்டு இருக்கிறோம். இப்போ நம்மளோடது கருவேப்பிலை அடியில பிடிக்காத அளவுக்கு லோ ஃப்ளேம்ல போட்டு நல்லா ஒன்று வறுத்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகணும்ட்டு அவசியம் இல்லைங்க. நல்லா சூடானா போதும். நம்ம கையில பிடிக்கும் போதே அதை நல்லா பொடியிற அளவுக்கு நீங்க வறுத்து எடுத்துக்கோங்க கருவேப்பிலை. அவ்வளோதான் பாருங்க. நல்லா ஒன்று சூட் பண்ணி அதுவும் லோ ஃப்ளேம்ல போட்டு தான் நான் சூட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலையில நிறைய அளவுக்கு நார்ச்சத்து, அது மட்டும் இல்லைங்க அயன் சத்தெல்லாம் இருக்கிறதுனாலேயே நம்ம முடிக்கு அது அவ்வளோ நல்லது. அதனாலேயே நம்ம இந்த மாதிரி ஒன்று வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அது நம்மளோட முடிக்கும் அவ்வளோ நல்லதுங்க. காலையில் இட்லிக்கு தோசைக்கெல்லாம் அருமையாக செஞ்சு வீட்டில் சாப்பிட்றதுக்கும் நல்ல சூடு சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கும் இது ஒன்று மட்டும் போதுங்க. நல்லா ஒன்று நான் கருவேப்பிலை சூடு பண்ணி எடுத்துட்டேன்.
நம்ம கையில் பிடிச்சி ப்ரெஸ் பண்ணுற டைமில் இந்த அளவுக்கு நல்லா பொடியாக நமக்கு நொறுங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் கருவேப்பிலை கலர் சேஞ்ச் பண்ணி, அதாவது நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை மாற்றிடலாங்க. இதுக்கு மேலே நமக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அதோடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்த பருப்பு கூட சேர்த்து கொடுத்துடலாம். ரெண்டும் நல்லா ஒன்று வறுத்து எடுத்துடணுங்க. கருக விடாமல் நீங்கள் நல்லா ஒன்று கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்க, உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் நல்லா நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கடாயிலிருந்து அதுவும் நம்ம மாற்றிடலாம். இதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது கடலை தாங்க. அந்த கடலை நான் தோலோட தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தோல் வேண்டான்னா அதை நீக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு கடலை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இங்கே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் கடலை சேர்த்துருக்கேன். கடலையும் நல்லா நம்ம சூடு பண்ணி நல்லா ஒன்று வறுத்து எடுத்துடலாம். இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அதோடவே 2 காஷ்மீரி சில்லி கூட சேர்த்து கொடுத்துருக்கேன். நல்ல கலருக்காக வேண்டி தான் நான் இங்கே 2 காஷ்மீரி சில்லி சேர்த்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் தேவைப்படுதுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் காஞ்ச மிளகா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்து கொடுத்துடலாம். காஞ்ச மிளகாவும் நல்லா சூடு பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு அது மிக்சி ஜாரில் போட்டு பொடிக்கிற டைமில் நல்லா ஒன்று பொடிஞ்சு கிடைக்கும். அவ்வளோதான். இனி நமக்கு தேவையானது அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தாங்க. அதுவும் சேர்த்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம சூடாக எடுத்தால் தான் நமக்கு மிக்சி ஜாரில் போடும்போது நல்லா நமக்கு அது பவுடராக கிடைக்கும். அதுக்காக வேண்டி தான் நம்ம இதெல்லாம் சூடு பண்ணி எடுத்துட்டு இருக்கிறோம். இனி நம்ம கடாயில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிடலாங்க. நல்லெண்ணெய் நல்லா ஒன்று சூடாகட்டும். இப்போ நம்ம 6லேருந்து 7 பல்ல அளவுக்கு பூண்டு எடுத்து நல்லா ஒன்று இடித்து அது கூட எண்ணெயில் போட்டு நல்லா ஒன்று ஃப்ரை பண்ணி எடுத்துடணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நமக்கு அது மிக்சி ஜாரில் போடும்போது நல்லா நமக்கு பொடியாக கிடைக்கும். அதுக்காக வேண்டிட்டு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லாவே நீங்கள் அது நல்லா ஒன்று பொரிச்சே எடுத்துடணும். அந்த அளவுக்கு அது நீங்கள் வறுத்து எடுத்துடணுங்க. பூண்டு தான் இந்த மாதிரி நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் போடும்போது சேர்ந்து நல்லா நமக்கு அது பவுடராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம நல்லா சூடு பண்ணி எடுத்தாச்சு. இனி இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்று பவுடர் பண்ணி எடுத்தால் போதுங்க. நான் எடுத்த கருவேப்பிலைக்கு தகுந்த மாதிரி தான் எல்லா இன்க்ரீடியன்ஸும் எடுத்திருக்கேன். நீங்கள் ஜாஸ்தி கருவேப்பிலை எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியே எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா ஃபைனாக பொடிக்கலைன்னா கூட கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஒன்று மட்டும் போதுங்க. தோசை, இட்லி அது மட்டும் இல்லைங்க, சூடான சாப்பாடு கூட எல்லாம் அருமையான காம்பினேஷன். இப்போ நாம பொடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி கூட சேர்த்து கொடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்க, ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான நம்ம முடியோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே அவசியமான கருவேப்பிலை பொடி இங்கே ரெடி ஆயிருச்சுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இது கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு சின்னதுல இருந்த முடி நல்லா திக்காவும் அடர்த்தியாகவும் வர்றதுக்கும் முடி உதிர்த்தல் பிரச்சனை இல்லாம, அது மட்டும் இல்லை இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிற சீக்கிரமா முடி நரைச்சு போகிறது, அதாவது ப்ரீமெச்சூர் கிரே அப்படின்ற பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கும் இந்த ஒரு கருவேப்பிலை பொடி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
அப்போ இனி நம்மளோடது வெள்ளை முடி நல்லா கருப்பாக்குறது, அதுவும் நேச்சுரலாகவே நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ஒரு சாப்பாடு யூஸ் பண்ணி டாக்டரான என்னோட ஃப்ரெண்டு ட்ரை பண்ணி அவங்களுக்கு ரிசல்ட் கிடைச்ச அருமையான ஒரு hairdye தாங்க நாம இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இதெல்லாம் எப்படி செய்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே அரை பவுல் அளவுக்கு சாப்பாடு தாங்க எடுத்திருக்கேன். சாப்பாடில் இருக்கிற B1, B3, B5, B6 மற்றும் தாதுக்கள் முடி வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்குகின்றன. அது மட்டும் இல்லைங்க, ஊட்டச்சத்துக்கள் முடியின் வேர்களை வலுப்படுத்தி முடி உதிர்வதை தடுக்க உதவுகின்றன. இது முடியின் அமைப்பை மேம்படுத்தி இயற்கையான பளபளப்பை அளிக்கிறது. சாப்பாட்டில் இருக்கும் புரதங்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகின்றன. அதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி தாங்க நான் சேர்த்திருக்கேன். கரிசலாங்கண்ணி பவுடர் நான் கடையிலேருந்து வாங்கி சேர்த்துட்டு இருக்கிறேன். உங்க கையில ஃப்ரெஷ்ஷான கரிசலாங்கண்ணி இலை இருந்தால் அது கூட நீங்க பயன்படுத்திக்கோங்க. சாப்பாடும் கரிசலாங்கண்ணி பவுடரும் சேர்த்து கஞ்சி தண்ணியோட தான் நம்ம நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்செடுக்க போகிறோம். அந்த நீங்கள் எடுத்த சாப்பாடு எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கஞ்சி தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதாவது உங்கள் முடியோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி, உங்கள் முடியோட அடர்த்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாப்பாடு எடுத்துக்கோங்க. நான் இப்போ இந்த குவான்டிட்டியில் தாங்க சாப்பாடு அரைச்சி ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி ரெடி பண்ண இந்த ஒரு சாப்பாடு வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். மிச்சம் இருக்கிற இந்த அரைச்ச பேஸ்ட்டை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்திக்கலாங்க. இனி நமக்கு தேவையானது ஹென்னா தாங்க. நான் இங்கே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது பிளாக் ஹென்னா தான். நீங்கள் நார்மல் மருதாணி பவுடர் கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் குயிக்காக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கணும், வரும் அரை ஹவரில் உங்களுக்கு உங்கள் முடி நல்லா கருப்பாகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு பெஸ்ட்டு நீங்கள் ஆயுர்வேதிக் ஷாப்பில் போய் இந்த மாதிரி பிளாக் ஹென்னா வாங்குறது தான். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் ஹென்னா சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மிக்ஸ் பண்ணுற டைம்லேயே நல்லா கருப்பாயிரும். அதுக்கப்புறமேட்டு உங்கள் முடியில் எங்கெங்கே வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முடி ரூட்டில் இருந்த வெறும் அரை ஹவரில் உங்கள் முடி கருப்பாகிறது உங்களுக்கே லைவாக பார்க்கலாங்க. பாருங்க, அவ்வளோதான் சாப்பாடு. அது மாதிரி கரிசலாங்கண்ணி பவுடர் பிளாக் ஹென்னா சேர்த்து நம்மளோட hairdye இங்கே ரெடி ஆயிருச்சு. இப்போ வெள்ளை முடியில இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க. டாக்டரான என்னோட ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்த வெறும் அரை ஹவரில் ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு hairdye தாங்க இது. இதனால உங்க முடிக்கு எந்த டேமேஜும் இல்லைங்க. இந்த மாதிரி நீங்க hairdye அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு ரூட்ல இருந்தே உங்க முடி நல்லா கருப்பாகிறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமேட்டு 70ல 80 வயதானாலும் உங்க முடியில ஒரு முடி கூட நரமுடி இருக்காதுங்க. அவ்வளோ நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு hairdye தான் இது. கண்டிப்பா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிளாக் ஹென்னா யூஸ் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் மருதாணி இலை கூட அரைச்சி சேர்த்துக்கலாம் நம்மளோட அந்த சாப்பாடு கரிசலாங்கண்ணி மிக்ஸு கூட. ஆனால் ஒரு டைம் நீங்கள் பயன்படுத்தினா இந்த ரிசல்ட் உங்களுக்கு வராது. பிளாக் ஹென்னா யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு அரை ஹவரில் ரிசல்ட் கிடைக்கும். அது தவிர்த்து நீங்கள் மருதாணி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றவங்களா இருந்தால் ஒரு 4 டைமாவது நீங்கள் தலையில் இந்த மாதிரி hairdye அப்ளை பண்ணால் மட்டும்தான் அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆட் பண்ண எல்லா டிப்ஸும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.